விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, விவசாயம் பண்ற பொதுமக்களுக்கு தேவையான ஒரு 15 திட்டங்களை பற்றி தான் பார்க்க போறோம். அந்த 15 திட்டங்களை வந்து விவசாயிகளுக்கு வந்து விவசாயம் பண்றவங்க வந்து கண்டிப்பாக அந்த திட்டங்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அது சிலது மானிய திட்டங்களும் இருக்கு, இல்லை அரசோட திட்டங்களும் இருக்கு. 15 திட்டங்களை வந்து நான் 2 வீடியோ பதிவாக நான் போட போகிறேன். அதாவது ஒன்று வந்து 8 ஸ்கீமு, இன்னொன்று வந்து 7 திட்டங்களை வந்து தனியாக போட போகிறேன். இந்த திட்டங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விவசாயிகளுக்கும் அனுப்பி விடுங்க இந்த வீடியோ பதிவை. என் யூடியூப் சேனல்லேயும் நான் வந்து விவசாயிகளுக்கு திட்டங்கள்னு ஒரு பிளேலிஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 வீடியோ பதிவு போட்டிருப்பேன். அந்த 9 வீடியோ பதிவும் தமிழ்நாடு அரசு வந்து விவசாயிகளுக்கு என்னென்ன திட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த திட்டங்களை வந்து எப்படி நம்ம விண்ணப்பிக்கிறது, எப்படி நம்ம வாங்குறது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ பதிவில் நான் போட்டிருக்கேன். அந்த பிளேலிஸ்டோட லிங்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோவுமே பாருங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இப்போ இந்த திட்டங்கள்னு பார்க்குறப்ப வந்து நமக்கு வந்து நிறைய திட்டங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து நேரடியாக பயனுள்ளதாக இருக்கும். சில திட்டங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே சம்பத் யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து சென்ட்ரல் ஸ்கீம், அதான் மத்திய அரசோட திட்டங்கள் வந்து எல்லாமே கொஞ்சம் அந்த ஹிந்தி நேம் மாதிரி தான் இருக்கும். இந்த திட்டத்துக்கு கீழே வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த உணவு பதப்படுத்துகிற தொழிற்சாலைகள்லாம் இருக்கும்ல, அதை வந்து மேம்படுத்துறதுக்கு வந்து, அதை மேம்படுத்துறதுனா என்ன, அதில் இருக்க இயந்திரங்களை வந்து மேம்படுத்துறதுக்கு, இல்லை வேற எக்ஸ்ட்ரா இயந்திரங்கள் வாங்கி போடுறது, அந்த மாதிரி வந்து பண்ணுறது மூலயமா இப்போ நம்ம விவசாயிகள் கிட்ட இருந்து கொள்முதல் செய்கிற விளைபொருள்களை நம்ம வந்து ஒரு மதிப்பு கூட்டி விற்று விவசாயிகளுக்கு வந்து அதிக லாபம் அது மூலியமாக கிடைக்கும். அதனால இது ஒரு திட்டம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். National animal disease control programme இது வந்து எப்படின்னா, நமக்கு மாடுகளுக்கு வந்து நிறையா இது இருக்கும். அதாவது அனிமல்னாலேயும் மாடுகள், லைஃப் ஸ்டாக்கு, கால்நடைகள் தான். இந்த கால்நடைகளுக்கு வந்து நிறையா நோய்கள் வரும். அதாவது கோமாரி நோய்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா நோய்களுக்கு வந்து நமக்கு வந்து கால்நடை மருத்துவமனைகளில் வந்து நிறையா வந்து இலவச தடுப்பூசிகள் வந்து சில நேரம் போடுவாங்க, மருத்துவ முகாம் நடத்துவாங்க. அந்த இதுக்கு வந்து இந்த அதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இது. இது மூலயமா வந்து கால்நடைகள் பராமரிப்பு வந்து நம்ம. அடுத்த திட்டம் வந்து கரீப் அண்ணா கல்யாண் யோஜனா. அதாவது இது வந்து கொரோனா காலகட்டத்தில் வந்து கொண்டு வரப்பட்டது. கொரோனா காலகட்டத்தில் வந்து உணவுகளுக்கு வந்து அவ்வளோ தட்டுப்பாடு ஏற்படுறப்போ நம்ம நியாய விலை கடைகள், அதாவது நம்ம ரேஷன் கடைகளில் எப்பயும் கொடுக்குற அந்த அரிசி, சர்க்கரை அதுகள் கூட சேர்ந்து தானியங்களும் வந்து ஒவ்வொரு மாதமும் 5 கிலோ வந்து கொடுத்தாங்க. இதுதான் அந்த திட்டத்தை கொண்டு வந்தது பயன். இது வந்து 2020 கொண்டு வந்தது. இந்த திட்டத்து மூலயமா நிறைய பேர் பயனடைஞ்சாங்க அந்த கொரோனா காலகட்டத்தில்.
சொல்லவே இல்லை.
அடுத்தது திட்டம் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது கிசான் சம்மன் நிதி. இது வந்து கிசான் சம்மன் நிதி வந்து ஒரு விவசாயியோட வருமானத்தை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு, இல்லை வருமானத்தை கூட்டுறதுக்கு கொண்டு வந்த திட்டம் தான் இந்த கிசான் சம்மன் நிதி. இந்த கிசான் சம்மன் நிதி பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிகளுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 6000 ரூபா வந்து அவங்க வங்கி கணக்கில் வந்து செலுத்துவாங்க. இந்த 6000 ரூபாயை வந்து 3 தவணையாக வந்து செலுத்துவாங்க. 2000 2000 கட்டுவாங்க. இதை அப்ளை பண்ணுற விண்ணப்பிக்கிறதுக்கு விவசாயிகள் வந்து அவங்களோட ஆதார் கார்டையும் இந்த நில சான்றிதழையும் வந்து வேளாண் அலுவலர்கிட்ட கொடுக்குறப்ப வந்து அவர் பூர்த்தி செஞ்சு இந்த விண்ணப்பத்தை பதிவு செய்திருவாரு. அது மூலயமா விவசாயிகளுக்கு வந்து வருஷம் வருஷம் 6000 ரூபா, 3 தவணைகளில் 2000 2000 6000 ரூபா வந்து விவசாய அக்கௌண்ட்ல வரும். அடுத்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா, அடுத்த திட்டம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் கூட்டமைப்பு, அதாவது ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் அப்படின்னுவாங்க. இந்த திட்டத்துக்கு கீழே என்ன செய்வாங்கன்னா, ஒரே ஊரை சேர்ந்த இல்லை பக்கத்து பக்கத்து ஊரை சேர்ந்த வெவ்வேறு விவசாயிகள், அதாவது ஒருத்தர் காய்கறி விவசாயியா இருப்பார், ஒருத்தர் சோளம் மக்காச்சோளம் போடுற விவசாயியா இருப்பார், இந்த மாதிரி வேறு வேறு விவசாயிகள் வந்து ஒன்றா சேர்ந்து 20 பேர் கொண்ட ஒரு குழு வந்து அமைக்கணும். 20 விவசாயிகள் சேர்ந்த ஒரு குழு, அது பேர் தான் ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன். இந்த குழுவுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து கொஞ்சம் தொகை வந்து வருஷம் வருஷம் வந்து கொடுப்பாங்க. அது போக அந்த குழுக்களுக்கு தேவையான, அந்த விவசாயிகளுக்கு தேவையான இன்புட், அதாவது வந்து இந்த உரங்கள், விதைகள் அந்த மாதிரி வந்து இது கொடுப்பாங்க. இந்த குழுவில் வந்து இந்த விவசாயிகள்லாம் சேர்ந்து ஒருத்தரை தலைவராக நியமிக்கணும். அந்த தலைவரோட கணக்குகளுக்கு தான் வந்து கவர்மெண்ட் சைடு இருந்து வந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. அது மூலயமா இந்த 20 பேரும் பயனடைஞ்சிக்கலாம். இது வந்து நிறைய ஃபார்மர் குழுஸ் வந்து இந்த மாதிரி இருக்கு. அதாவது செல்ஃப் ஹெல்ப் குரூப் மாதிரி, மகளிர் சுய உதவி குழு மாதிரி இது ஒரு குழு தான். 20 பேர் இருக்கணும். இது மூலயமா அவங்களோட இலக்கு என்னன்னா 2028 இந்த மாதிரி 10,000 ஃபார்மர் குழு வந்து உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். இது யார் வேணாலும் உருவாக்கலாம். உங்க விவசாயம் பண்ற உங்க பையங்களே இருந்தாங்களாலும், நீங்க தலைவராக இருக்க முடியலைனாலும் உங்க பசங்க யாராச்சும் இருந்தால் கூட நீங்க வந்து அது ஒரு 20 விவசாயிகளை சேர்த்து நம்ம ஒரு இதை முடிக்கலாம். கண்டிப்பா வந்து அந்த 20 பேரும் பயனடைஞ்சுக்குவாங்க, நம்மளுக்கும் ஒரு இதாக இருக்கும். அடுத்து ஒரு சின்ன ஸ்கீம், இது வந்து ஃபிசல் பிமா யோஜனா. அதாவது ஃபிசல் பிமா யோஜனா வந்து பயிர் காப்பீடு திட்டம் தான். அது பயிர் காப்பீடுக்கு வந்து நம்ம காப்பீடுனாலே தெரியும்ல, ஒரு ப்ரீமியம் நம்ம கட்டுவோம். ஒரு பயிர்களுக்கு வந்து முதல்ல வந்து நம்ம இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருப்போம். அது பயிர்கள் வந்து ஏதோ ஒரு இது மூலயமா பயிர் வந்து வளரலை, இல்லை நஷ்டமாயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து அது மூலயமா எவ்வளோ இன்சூரன்ஸ் கவர் ஆகுதோ அந்த அமௌண்ட்டை வந்து விவசாயிகளுக்கு கொடுப்பாங்க. இது முக்கியமான யாரும் அதிகமாக பயிர் காப்பீடு திட்டம் பண்ணுறது எல்லாமே அந்த மானிய திட்டம் அது மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பயிர் காப்பீடு திட்டம் வரக்கூடாத நஷ்டம் இருந்தாலும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நம்ம வந்து இந்த இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது நல்லது. அடுத்தது ஈனாம். ஈனாம் திட்டம்னாலே தெரியல, ஈனா இன்டர்நெட், அதாவது இணையதளத்தில் வந்து நம்மளோட விளைபொருள்களை வந்து அறிமுகப்படுத்துறது. அதாவது விவசாயிகள் வந்து பொதுவாகவே வந்து அவங்க உற்பத்தி செஞ்ச ஒரு இடமா இருக்கும், ஆனால் சந்தை வந்து இன்னொரு ரொம்ப தூரமாக இருக்கும். ஒரு அதை சேமிச்சு வைக்க முடியாமல் நஷ்டமாகும், சில நேரம் அழுகி போகிற பொருளாக இருந்தால் அழுகி போகும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து இதை கட்டுப்படுத்துறதுக்கு கொண்டு வந்தது தான் ஈனாம். ஈனாம்ங்கிறது அது வந்து இணையதளம், நம்ம தெரியுங்களா, அமேசான் ஃப்ளிப்கார்ட் மாதிரி தான் நம்மளோட பொருட்களை வந்து அதில் ஏற்றி வச்சு அந்த விவசாயிகளே அதுக்கான விலையை வந்து நிர்ணயிச்சுக்கலாம் ஈனாம்ங்கிறது. இது வந்து நிறையா நிறையா ட்ரைனிங்கும், அதாவது நிறையா பயிற்சிகளும் வந்து இந்த ஈனாமை பற்றி விவசாயிகளுக்கு வந்து கொண்டு போகிறாங்க. விவசாயிகள் மத்தியில் இதை பற்றியான ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கணும். இந்த ஈனாம் மூலயமா நம்மளோட விளைபொருள்கள் எல்லாத்தையும் அங்கே சந்தைப்படுத்திக்கலாம். அதே மாதிரி எங்கெங்கே சந்தைகள் இருக்கோ அதை வந்து அந்த ஈனாம்ங்கிற இணையதளத்துலேயும் வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். இது உண்மையிலேயே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நம்ம எங்கேயோ போய் சந்தையை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம வாட்டுக்கு விளைபொருளை வந்து ஈஸியாக சந்தைப்படுத்திட்டு போயிடலாம். இந்த மாதிரி திட்டங்கள் வந்து நிறையா இருக்குது. அடுத்து கிருஷி சிஞ்சன் யோஜனா. கிருஷி சிஞ்சன் யோஜனா வந்து நீர் மேலாண்மை, அதாவது வாட்டர் மேனேஜ்மெண்ட், நீர் மேலாண்மையை ஊக்குவிக்கணும் அப்படின்னு கொண்டு வர திட்டம் தான் இது. திட்டம் மூலயமா இந்த நம்ம வந்து சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறது, ஸ்ப்ரிங்க்லர் பாசனம் அமைக்கிறது, இந்த திட்டங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. மானியம் கொடுக்க மாட்டாங்க, ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. அதாவது இப்போ நீங்கள் சிறு குறு விவசாயம் இருந்தால் நீங்கள் இத்தனை ஏக்கர் வச்சுருந்தீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் வந்து, அதாவது அந்த சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறதுக்கு செலவில் இவ்வளோ அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் ஏற்றுக்கிறோம், அந்த மாதிரி வந்து ஒரு ஊக்கத்தொகையை வந்து கொடுப்பாங்க. அது மூலயமா அதை நம்ம வாங்கிக்கிட்டு இது பண்ணிக்கணும். பொதுவாக வந்து எந்த ஒரு ஸ்கீம், எந்த ஒரு திட்டத்தை வந்து நம்ம விண்ணப்பிக்க போகிறப்போ வந்து எப்பவுமே கையில் வந்து கேஒய்சின்னு சொல்லுவாங்க. அதாவது நோ your customer, அது இங்கிலீஷில் வேணால் நமக்கு கேஒய்சினா நம்மளை பற்றின சுய விவரங்கள் எல்லாமே இருக்கணும். அதாவது நம்மளோட ஆதார் அட்டை, நம்மளோட நில சான்றிதழ், நம்மளோட பட்டா, நம்மளோட சிட்டா, நம்மளோட அடங்கல், இந்த எல்லா இதையும் வந்து நம்ம ரெடியாக வச்சுக்கணும். நம்மளோட ஃபோட்டோ காப்பி எல்லாமே ஒரிஜினலும் வச்சுக்கணும், ஜெராக்ஸும் வச்சுக்கணும். எதுலேயுமே ஒரிஜினல் காமிக்க தான் சொல்லுவாங்க, கொடுக்க சொல்ல மாட்டாங்க. அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம கொஞ்சம் இந்த நம்ம ஸ்கீமை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போகணும். வேளாண் அலுவலரை சந்திக்கிறப்ப சும்மா பயிர் காப்பீடு திட்டம் அப்படின்லாம் நம்ம போயிடக்கூடாது. இந்த நம்ம சேனலில் தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம்ல, அதனால எல்லா திட்டங்களையும் பாருங்கள். எந்த திட்டம் நமக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த திட்டத்தை போய் வேளாண் அலுவலருக்கு வந்து கேட்டிங்கன்னா ஒரு நம்ம ஆல்ரெடி நம்ம படிச்சுட்டு போன மாதிரி தான், ஒரு எக்ஸாம் படிச்சுட்டு போன மாதிரி தான் ஆல்ரெடி நம்ம இங்கே இந்த மாதிரி கேட்டுட்டு போனதை அந்த திட்டத்தை மட்டும் பர்டிகுலராக வந்து தேர்ந்தெடுத்து அந்த வேளாண் அலுவலருக்கு சொல்கிறப்ப அவர் வந்து ஈஸியாக இது பண்ணிடுவாங்க. நிறைய அரசாங்க விதத்தில் சும்மா நம்ம போய் ஏதோ ஒரு திட்டத்தை கேட்குறப்ப தான் வந்து அவங்க வந்து தட்டி கழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி தெரிஞ்சுட்டு போய் கேளுங்க, கண்டிப்பாக இருக்கும். வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஆனால் வந்து திட்டங்கள் வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களை விவசாயம் பண்ணுற நண்பர்கள் எல்லாருக்குமே அனுப்பி விடுங்க. நம்மளோட சேனலையும் வந்து இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்மளோட சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து விவசாயியை பற்றின அனைத்து தகவலும் வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். அதனால் வந்து எல்லாருக்கும் வந்து பயனுடைய வீடியோக்கள் மட்டும்தான் நம்ம சேனலில் வரும். அதனால் இது பண்ணி வச்சுக்கோங்க. அது வீடியோலையும் வந்து நான் வந்து ஒரு இது பண்ணலான்னு இருக்கேன், அதாவது ஒரு தத்துவம் சொல்லி முடிக்கலான்னு இருக்கேன்.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா.
If agriculture goes wrong in the country, nothing else will go right away. அதாவது என்னது, விவசாயமும் வேளாண்மையும் தவறான பாதையில் போவதுனா அந்த நாடுகள்லையோ அந்த நாட்டில் வந்து எதுவுமே நல்ல கரெக்டான பாதையில் போகாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு.